அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் மூன்றாவது மாதமான வசந்தமிக்க ரபியுல் அவ்வல் மாதத்தின் இரண்டாவது ஜும்மாவில் நாம் மீட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக தங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலும் பேர குழந்தைகள் விஷயத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு அன்பாக பாசமாக நடந்து கொண்டார்களோ அவ்வாறு நடக்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இந்த ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டாலே பனிரெண்டு நாட்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று பக்கங்களை கேட்பதும் படிப்பதும் நம்மில் பல நபர்களுக்கு ஒரு ஆனந்தமான ஒரு விஷயம் அது. இதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு கோணங்களில் ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய குடும்பத்தார்கள் மீது வைத்திருந்த அன்பு, பாசம், பற்று என்பதாகும். மிக முக்கியமாக தங்களுடைய குழந்தைகள் மீது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு அன்பு வைத்திருந்தார்கள், தங்களுடைய குழந்தைகள் மீது மட்டுமல்லாமல் தங்களுடைய பேர குழந்தைகள் மீது எந்த அளவிற்கு அன்பு செலுத்தினார்கள் என்பதை நாம் வரலாற்றின் வாயிலாக பல இடங்களில் பார்க்க முடிகிறது. காரணம், குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கூ அன்ஃபுசகும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகிறது. எப்படி பாதுகாத்துக் கொள்ள முடியும்? நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் எப்படி பாதுகாத்துக் கொள்வது? கண்டித்தா, அவர்களை கஷ்டப்படுத்தியா? ஒருபோதும் யாரும் அப்படி வரமாட்டார்கள். அப்படி நம்மளுடைய வழிக்கு தீனின் பக்கம் வர வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மீது பாசத்தை செலுத்த வேண்டும், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகளை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் சரியாக செய்ய வேண்டும். நம்மளுடைய மனைவியாக இருக்கட்டும், நம்மளுடைய குழந்தைகளாக இருக்கட்டும், நமக்கான பேர குழந்தைகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் உரிமைகளையும் தந்தால்தான் அவர்கள் நம் வழிக்கு, தீனுடைய வழிக்கு வருவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் தங்களுடைய குழந்தைகளையும் தங்களுடைய பேர குழந்தைகளையும் அந்த பாச அரவணைப்போடு வளர்த்து தந்தார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில் அமர்ந்திருக்க ஹசன் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய பேர குழந்தை வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே வாரி அணைத்து அவர்களுக்கு முத்தம் கொடுக்கிறார்கள். இதை ஒரு சஹாபி அங்கே அக்ரபுன் ஹாபிஸ் ரலியல்லாஹு தஆலா பார்க்கிறாங்க. பார்த்துட்டு என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தெல்லாம் கொடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன வார்த்தை ஹதீஸ் ஷரீஃபிலே இருக்கிறது. இன்னலி அஷரத்தம் மினல் வலத், யா ரசூலல்லாஹ் எனக்கு பத்து பிள்ளைகள் இருக்கிறார்கள், மா கப்பல்து அஹதன், நான் ஒருத்தருக்கும் முத்தம் கொடுத்ததில்லை, நீங்க என்ன முத்தெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னார்கள், மன் லா யர்ஹம் லா யுர்ஹம், யார் இந்த இந்த பூமியிலே இரக்கம் காட்டவில்லையோ லா யுர்ஹம், நாளை அல்லாஹ்வால் மறுமையிலே அவர் இரக்கம் காட்டப்பட மாட்டார். உங்களுக்கு இரக்க குணம் வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய பேர குழந்தைகளுடைய விஷயத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை துவங்கியது எப்பொழுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தஞ்சு வயசு திருமணம் முடியுது. ஹதீஜா அம்மா முதல் மனைவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவங்களுக்கு நாற்பது வயசு. திருமணம் ஆன இரண்டு வருடங்கள்ல ஒரு குழந்தை பிறக்கிறது. அவங்களுடைய பேர் காசிம். முதல் குழந்தை பேரு காசிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொத்தம் ஏழு குழந்தைகள். ஹதீஜா அம்மாவிடத்தில் பிறந்தவர்கள் ஆறு குழந்தைகள். ஒரே ஒரு குழந்தை தான் மாரியத்துல் கிப்தியா என்ற பெண்மணிக்கு பிறந்தது. ஆறு குழந்தைகள் முதல் குழந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இரண்டாவது திருமணமான இரண்டாவது வருடம் இருபத்தி ஏழு வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தை பிறகுது காசிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ்ல கூட இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பேர் இருக்கிறது, அபுல் காசிம், காசிமுடைய தந்தை. ஏன்னா அன்றைய அரபியர்கள் பேரை கூப்பிட்டு என்ன செய்ய மாட்டாங்க, அழைக்க மாட்டாங்க. யா முஹம்மது அப்படிலாம் அழைக்க மாட்டாங்க. தந்தையோட பேரை சேர்த்து குழந்தையோட பேரை சேர்த்து தான் கூப்பிடுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு யூத சிறுவர் வாலிபர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவருக்கு உடல்நல சரியில்லாம போயிருச்சு. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, எங்க அந்த வாலிபர் வருவாரு, நம்மளுக்கு அடிமையா இருக்கிறவர் வரலையே அப்படின்னு கேட்டதற்கு யாரோ சொல்ல அவருக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு. அப்படியா, நான் போய் பார்க்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. அந்த யூதருடைய வீட்டுக்கு போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் பார்க்கறாங்க, அவர் படுத்த படுக்கையில இருக்கிறாரு. அவரை சுத்தி அவங்களுடைய குடும்பத்தார்கள் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலைமாட்டில் உட்கார்ந்து கொண்டு, சிறுவரே, வாலிபரே, நீங்கள் மரண நேரத்திற்கு வந்து விட்டீர்கள், இப்பொழுதாவது கலிமாவை சொல்லுங்க, ஷஹாதத்தை சொல்லுப்பா அப்படின்னு அந்த குழந்தைக்கு, அந்த வாலிபருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃபில் இருக்கிறது. ஃபநலர இலா அபீஹி, உடனே அந்த வாலிபர் தன்னுடைய தந்தையான அந்த யூதரை என்ன செய்கிறார், பார்க்கிறார். நான் என்ன செய்யட்டும்? அப்பொழுது அந்த தந்தை சொன்ன வார்த்தை ஹதீஸ் ஷரீஃபில் இருக்கிறது, அத்தே அபுல் காசிம், காசிமுடைய தந்தைக்கு நீ கட்டுப்படு, அவர் என்ன சொல்றாரோ அது செய்யப்பா அப்படின்னாங்க. மரண படுக்கையில் அப்பொழுது கலிமா சொல்லப்பட்டது. அந்த குழந்தை, அந்த வாலிபர் குழந்தை, அந்த என்ன ஷஹாதத் சொன்னார், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை அந்த குழந்தை சொன்ன, அந்த வாலிபர் சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சந்தோஷத்தோட வெளியே அப்படியே வந்து சொன்ன வார்த்தை, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு பி மினன் நார், இந்த சிறுவரை என்னால் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றினானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிட்டே வந்தாங்க என்று ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முதல் குழந்தை இரண்டு வருடங்கள் தான் இருந்தது. பால் குடி கூட மறக்கல, அதுக்குள்ள அந்த குழந்தை இறந்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் குழந்தை ரெண்டு வயசு, பால் குடி கூட மறக்கல. எந்த அளவுக்கு என்று சொன்னால், தஃபனுடைய வேலையை முடிச்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வராங்க. கதீஜா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அழுதுகிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. கேட்டாங்க, லிம தபுக்கி, ஏன் அழுவுறீங்க அப்படின்னு கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னார்கள், அந்த குழந்தை பால் குடியை கூட மறக்கலையே அன்பு கணவரே அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஹதீஸ் ஷரீஃபிலே இருக்கிறது, இன்னலஹு முர்லியன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே அந்த குழந்தைக்கு பாலூட்டக்கூடியவர்கள் ஒருவர் பொறுப்பு சாட்டப்பட்டிருக்கிறார். தஸ்தக்மிலு ரிலாஅத, அவருடைய பால் குடியை பரிபூர்ணப்படுத்துவதற்கு அல்லாஹ் ஒருவரை என்ன செய்திருக்கான், நியமிச்சிருக்கிறான் அப்படின்னு அவங்கள ஆறுதல் படுத்தினதாக நமக்கு வரலாறுகள் சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அடுத்து முப்பதாவது வயதில் இரண்டாவது குழந்தை ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஜைனப் ரலியல்லாஹு தஆலா ஒரு வீர பெண்மணியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வளர்க்கிறாங்க. தன்னுடைய திருமண வயதை பத்து வயதை கடக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவியான ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சகோதரி மகன் அபுல் ஆஸ் என்பவங்களுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கிறாங்க. இருவருடைய வாழ்க்கையும் சிறந்த முறையில் ஆரம்பிக்கப்படுகிறது. அதுக்குள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அறிவிக்கப்பட்டுட்டாங்க. நபியாக அறிவிக்கப்பட்ட உடனே ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னுடைய தந்தைக்கு அப்படியே வழிபட்டு அவங்க இஸ்லாமை ஏத்துக்கிட்டாங்க. அபுல் ஆஸ் அவங்க இஸ்லாமை ஏத்துக்கல, இஸ்லாமை ஏத்துக்கல, இஸ்லாமை ஏத்துக்கலையே என்று இருவர்களும் பிரிஞ்சிட்டாங்க. ஆனாலும் அபுல் ஆஸ் எங்கு சென்றாலும் தன்னுடைய மனைவியை விட்டுக் கொடுக்கவில்லை. பல நபர்கள் குறைஷிகள் வந்து சொன்னார்களாம், அந்த பெண்மணி இல்லைன்னா வேற வேற ஒரு பெண்ணியை திருமணம் செஞ்சுக்கலாமே அப்படின்னு சொன்னதுக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த பெண்மணி என்னுடைய மனைவி இருக்கிறார்களே, அவர்கள் சிறந்த முறையில் வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள், அப்படி ஒரு வளர்ப்பை நீங்கள் பார்க்க முடியாது. யாருடைய வளர்ப்பு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பாயிடுச்சு. ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஆறு வருடங்கள் அவர்களுக்காக அப்படியே இருந்தார்கள். திருமணம் யாரையும் முடிக்கல, அப்படியே இருந்தாங்க.
பத்ர் யுத்தம் நடக்கிறது. அந்த நேரத்தில் அபுல் ஆஸ் சிறை கைதியாக பிடிக்கப்படுறாங்க. சிறை கைதியாக பிடிக்கப்படுறாங்க. பிடிச்ச நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல மஷ்வரா செய்யப்படுகிறது, யாரெல்லாம் பிணை தொகை கொடுக்கிறார்களோ அவர்களை விட்டுவிடலாம், எங்க மதீனாவிலிருந்து மக்காவுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது மக்காவிலிருந்து பல நபர்கள் தங்களுடைய தங்களுடைய உற்றார் உறவினர்களை பாதுகாப்பதற்காக சிறை கைதியிலிருந்து அவர்களை கொண்டு போவதற்காக வேண்டி தங்களுடைய செல்வங்களை கொடுத்து அனுப்புறாங்க. அப்பொழுது ஜைனப் ரலியல்லாஹு தஆலா கொடுத்து அனுப்புனாங்க ஒரு செல்வத்தை. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அழுக ஆரம்பிச்சாங்க. காரணம் என்ன தெரியுமா? அங்க வந்திருந்த அந்த நகை என்பது கதீஜா அம்மா ரலியல்லாஹு தஆலா அவங்க போட்டுட்டு இருந்தது. பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதாங்க. அதற்கு பிறகு அபுல் ஆஸ் அவங்களை என்ன செஞ்சாங்க, அனுப்புனாங்க. அதற்கு பிறகு அவர்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு இரு குழந்தைகள் பிறந்தது. ஒன்று அலி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பேரன். இரண்டாவது உமாமா, ஒரு பெண் பேத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிறந்தது. அதற்கு பிறகு ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தங்களுடைய முப்பது வயதில் என்ன செஞ்சாங்க, வஃபாத்தானாங்க. தங்களுடைய முப்பது வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்களுடைய அன்பு கணவர் அபுல் ஆஸ் அவர்கள் இருவர்களும் இறங்கி அவர்களுடைய தஃபனுடைய வேலை செய்ததாக வரலாறுகள் நமக்கு இருக்கிறது. இது இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகள், இரண்டாவது குழந்தை. அடுத்து மூன்றாவதாக பிறந்தவர்கள் தான் ருகையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அப்ப முப்பத்தி மூணு வயசு. அடுத்து முப்பத்தி நாலு வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தவர்கள் உம்மு குல்சும். அடுத்து முப்பத்தஞ்சாவது வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஒரு வருடம் ஒரு வருடம் கழித்து அப்படியே மூன்று பெண் பிள்ளைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்தது. எத்தனை ஆச்சு? அஞ்சு குழந்தைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததுக்கு இது வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த இரண்டாவது மகளாக இருந்த ருக்கையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு திருமணம் பேசப்பட்டவர்கள் யார் தெரியுமா? அபூ லஹப். தப்பத் யதா அபீ லஹப் அப்படின்னு படிக்கிறோமே, அபூ லஹபுடைய மகனுக்குத்தான் அவர்களை திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. உத்துபா என்பவருக்குத்தான் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அவர்கள் இருவர்களும் வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது நபி என்று அறிவிக்கப்பட்டார்களோ அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான தவறுகள் அபூ லஹப் செய்கின்ற அந்த விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது அல்லாஹ் இந்த சூரத்துல் மஸத் என்ற அந்த சூறாவை இறக்கினான். தப்பத் யதா அபீ லஹப் வத்தப் இறக்கின உடனே அவங்க தலாக் விடப்பட்டுட்டாங்க. அதற்கு பிறகுதான் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அந்த ருக்கையா ரலியல்லாஹு தஆலா திருமணம் முடிச்சாங்க. அவங்களுக்கு மத்தியிலே ஒரு குழந்தை பிறந்தது. அவங்களுடைய பேர் அப்துல்லா. எங்க பிறந்தது? ஹபஷால பிறந்தது, மதீனாவில மக்கால இல்ல. அவங்க எங்க போயிருந்தாங்க? ஹிஜ்ரத்துக்கு போயிருந்தாங்க. ஹிஜ்ரத் செஞ்சு போயிருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க இங்கன்னு சொன்ன உடனே அங்க போயிருந்தாங்க. அங்கே ஒரு குழந்தை பிறந்தது. அவங்களுடைய பேர் அப்துல்லா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பெண் மக்கள் மீது எவ்வளவு அன்பு வச்சிருந்தாங்க அப்படி என்பதற்கு இங்கே ஒரு விஷயத்தை சொல்லணும்.
அபிசீனியாவுக்கு அனுப்பிட்டாங்க. யாரெல்லாம் அபிசீனியாவிலிருந்து வருகிறார்களோ அத்தனை நபர்களிடத்திலும் கேட்பார்களாம், என்னுடைய மகள் ருக்கையா, என்னுடைய மகள் ருக்கையா அங்கே இருக்கிறார்களே, அவங்க உஸ்மான் அவர்களிடத்துல இருக்கிறாங்களே, அவங்க எப்படி இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்களா, கேட்டுக்கொண்டே இருப்பாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குழந்தைகள் மீது அவ்வளவு அன்பு காட்டினாங்க, அவ்வளவு பாசம். அடுத்ததாக இருந்த உம்மு குல்சும் அவர்களையும் அபூ லஹபுடைய இன்னொரு மகனான உத்தைபா என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தாங்க. அவர்களுக்கும் இதே நிலைத்தான் தலாக் விடப்பட்டார்கள். ருக்கையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வஃபாத்தான பிறகு அதே உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு தன்னுடைய அடுத்த மகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செஞ்சு கொடுத்தாங்க. எனவே தான் அவர்களுக்கு பெயர் துன்னூரைன், இரண்டு ஒளி பெற்றவர்கள் என்று யாருக்கு பேர் இருக்கு? உஸ்மான் ரலியல்லாஹு துன்னூரைன் அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒளிகளான இரண்டு பேர் ஒளிகளையும் அவர்கள் தாங்கி நின்றதினால், அவர்கள் திருமணம் செய்ததனால் அவர்களுக்கு பேர் உஸ்மான் இப்னு அஃபான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய செல்ல மகள் யார்? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருக்கும் திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க, மூன்று மகளுக்கும். ஹதீஜா அம்மா இருக்கின்ற அந்த நேரத்திலே. ஆனால் ஹதீஜா அம்மா வஃபாத்தாவதற்கு முன்னால் திருமணம் செய்யப்பட முடியல. யாருக்கு? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா திருமண அந்த பந்தம் என்பது ஏற்படலை. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சிறுமியாக இருக்கும்போது அவங்களுடைய தாயார் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா வஃபாத்துடைய நிலையில இருக்கிறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துடைய அந்த நேரத்தில் பக்கத்துல இருக்கும்போது கேட்டாங்களாம், யா ரசூலுல்லாஹ், உங்களிடத்துல நான் மூன்று வசியத்துகளை கேட்கிறேன், எனக்காக செஞ்சு தருவீங்களா? மூன்று மரண சாசனத்தை கேட்கிறேன், எனக்காக செய்வீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நிச்சயம் செய்வேன் ஹதீஜா, சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது முதலாவதாக கேட்டார்களாம், யா ரசூலுல்லாஹ், நான் இப்பொழுது மரணிக்க போகிறேன், எனக்காக வேண்டி நீங்கள் ஒரு செய்ய வேண்டும். என்ன செய்யணும்? இன்னி காசீரத்துன் ஃபி ஹக்கிக ஃபஅஃபினி, நான் கணவனாகிய உங்களுடைய ஹக்கிலே, உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையிலே நான் குறை வைத்து விட்டேன், என்னை நீங்கள் மன்னிப்பீர்களா அப்படின்னு கேட்டாங்களாம். எவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க தீனுக்காக வேண்டி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹிரா குகையில மேல உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்களே, அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவு கொடுத்தது அவங்க தான் எடுத்துட்டு போய் கொடுப்பாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வயசு? நபி என்று அறிவிக்கப்படுவது நாற்பது வயசு. அப்பொழுது கதீஜா அம்மாவுக்கு ஐம்பத்தி அஞ்சு வயசு. அந்த ஐம்பத்தி ஐந்து வயதில் கரடுமுரடான அந்த பாதையில் தன்னுடைய கணவருக்காக வேண்டி உணவு கொடுத்தார்கள் என்று சொன்னால் நபியின் மீது எவ்வளவு பாசம் இருந்திருக்கும். அல்லாஹ் நம் மனைவிமார்களையும் அப்படி ஆக்குவானாக. அந்த பாசம் அவர்களுக்கு இருந்தது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிச்சயமாக நான் உங்களை மன்னிப்பேன். உங்க நீங்கள் எனக்காக வேண்டி எவ்வளவு, என்னுடைய தீனுக்காக வேண்டி எவ்வளவு செலவு செஞ்சிருக்கீங்க, செல்வ சீமாட்டியவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க? ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு செல்வம் படைச்சவங்க அவங்க.
சொன்னாங்க, தீனுக்காக உங்களுடைய செல்வத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறீங்களே. இரண்டாவதாக சொன்னார்கள், யாரை சுட்டி காட்டி? தன்னுடைய மகள் ஊசிக்க, யா ரசூலல்லாஹ் ஹாதிஹி, இந்த ஃபாத்திமாவுடைய விஷயத்தில் உங்களுக்கு நான் வசியச் செய்கிறேன். இன்னஹா யதீமத்துன், நான் இறந்து விட்டால் அந்த பெண்மணி தாய் இல்லாமல் ஆகிவிடுவாள், இவளை மட்டும் யாரும் எதுவும் சொல்லாத அளவிற்கு நீங்கள் வளர்க்க வேண்டும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது வசியத். மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்களாம், நான் மரணித்து விட்டால் நீங்கள் அணிந்திருக்கின்ற அந்த ஆடையை எனக்கு கஃபனுடைய ஆடையாக நீங்கள் கொடுக்க வேண்டும். எந்த ஆடைன்னு கேட்கும் பொழுது சொன்னார்களாம், எப்பொழுது வஹி இறக்கப்பட்டதோ, முதன்மையாக வஹி இறக்கப்பட்டு நீங்கள் ஜம்மிலூனி ஜம்மிலூனி என்னை போர்த்துங்கள் போர்த்துங்கள் என்று வந்தீர்களே, அந்த நேரத்திற்கான ஆடையை எனக்கு நீங்கள் போர்த்த வேண்டும். யார் கேட்டாங்க? ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. கணவன் மனைவி எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க பாருங்க. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிச்சயமாக நான் கொடுப்பேன். எல்லா கஃபனுடைய வேலைலாம் முடிஞ்சிருச்சு. செஞ்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வராங்க. வந்து சொன்னார்களாம், இந்த கஃபனோடு சேர்த்து இந்த கஃபனையும் சேர்த்து கொடுங்கள் அப்படின்னு கொடுத்தாங்க. இது என்னதுன்னு கேட்ட, சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் கொடுத்து அனுப்பியது. எங்கிறது? சொர்க்கத்திற்கான ஆடை இப்பொழுதே அவர்களுக்கு அணிவியுங்கள். காரணம், என்னுடைய தீனுக்காக வேண்டி இவ்வளவு செய்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குழந்தைகள், பேரர்கள், இவருடைய வரலாறுகள் அப்படியே இருக்கிறது. நம்ம படிக்கணும், கேட்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்ததாக ஒரு குழந்தை பிறந்தது. அவங்களுடைய பேர் அப்துல்லா. அவங்களுக்கு குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு பேர் அப்துல்லா. அவங்களுடைய பேர் தாஹிர் என்றும் தையிர் என்று சொல்றது. அந்த குழந்தையும் சிறு வயதிலே என்ன செஞ்சிட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க. அதே போலத்தான் மாரியத்துல் கிபத்தியா என்ற பெண்மணிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்ராஹிம் என்ற ஒரு குழந்தை என்ன செய்தது, பிறந்தது. அந்த குழந்தையும் பதினெட்டு மாதத்தில் என்ன செய்தது, இறந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று ஆண் குழந்தைகளும் நான்கு பெண் குழந்தைகளும் என்ன செய்தது, பிறந்தது. அத்தனை குழந்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அணவி அரவணைப்போடு, ஒரு பாசத்தோடு என்ன செய்தார்கள், வளர்த்தார்கள். எனவே தான் அவர்கள் அத்தனை நபர்களும் தீனுடைய வழியில் வந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஐந்து ஆண் மக்கள் பிறந்தார்கள். ஹசன், ஹுசைன், ஜைனப், உம்மு குல்சும். அதே போன்று அவர்களுக்கு முஹ்சின் என்ற குழந்தை. இந்த ஐந்து குழந்தைகள் பிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆக மொத்தம் எட்டு பேர குழந்தைகள், ஒரே ஒரு பேத்தி, ஏழு ஆண் பேரர்கள் என்ன செஞ்சாங்க, பிறந்திருந்தாங்க. இது எல்லாம் நம் வரலாற்றின் வாயிலாக பேசப்படுகிறது. இதையெல்லாம் நாம் ஏன் சொல்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய குழந்தைகள் அந்த பாசம் என்பது இல்லாதனால, அரவணைப்பு இல்லாததன் காரணமாக அவர்கள் எங்கே பாசம் கிடைக்கிறதோ, எங்கே அன்பு கிடைக்கிறதோ அங்கு மாறிவிடுகிறார்கள்.
இதை மட்டும் தான் நம்ம கருத்துல கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்தது இதுதான். உங்களுடைய அன்பால் தான் உங்களுடைய குழந்தைகளையும் உங்கள் பேர குழந்தைகளையும் நீங்கள் உங்கள் கையில் வைக்க முடியும். நீங்கள் அந்த அன்பையும் பாசத்தையும் தரவில்லை என்று சொன்னால் எங்க குட் நைட் எங்க குட் மார்னிங் வருதோ அங்க போயிருவாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எங்க தகவல் வந்தாலும் அங்க என்ன செஞ்சிருவாங்க, போயிருவாங்க. எனவே நம்முடைய குழந்தைகள் இதை பாச அரவணைப்பால் மட்டும்தான் இந்த கட்டமைப்பில் தான் நாம் என்ன செய்ய வைக்க முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய குடும்பத்தின் மீது எவ்வளவு அன்பு வைத்திருந்தார்களோ அதே அன்பை நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் நம்முடைய பேர குழந்தைகள் வைத்து அவர்களுக்கு சரியான தீனை ஷரியத்தை கற்றுக் கொடுக்கின்ற நல்மக்களாக சமுதாயமாக அல்லாஹ் உருவாக்கி தருவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.